கோவில்கள் அப்படின்னு வரப்போ இதுக்கு ஜோதிடர்களும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மக்கள் வந்து எதை தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லிட்டு ஜோதிடர்கள் கிட்ட போய் எங்களுக்கு எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க எங்களுடைய பிரச்சனைகள்னு சொல்லும்போது, முக்குக்கு முக்கு கோவில்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு கோவிலை சொல்லி இந்த கோவிலுக்கு போங்க உங்க பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் ஒவ்வொரு குறிப்பிட்ட கோவில்கள்ல மக்கள் கூட்டம் அதிக அளவுல போறதுக்கு காரணமா இருக்கு.
கோவில்கள் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை, அதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ வீட்டில் இருக்கவங்க பெண்களாக இருக்கும் சரி, வயசானவங்கள இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இப்போ இந்த காலகட்டத்துலேயும் சரி, அந்த காலகட்டத்துலேயும் சரி, வேலைக்கு போகிறவங்களோட பெருசாக பேசி தொடர்பு கொடுக்க முடியாது. அவங்களுக்கும் ஒரு கலந்துரையாடல், இப்போ நம்ம பண்ணுற மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகணும். அதுக்காண்டி தான் அந்த கோவில் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை வச்சு நடந்து போனால் ஒரு வாக்கிங்கு, ஒரு எக்ஸசைஸு, ஒரு கோவிலுக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே ஒரு கடவுள்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள நம்ம வந்து கும்பிட்றோம். ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி தூணிலும் இருக்கார் துரும்பிலும் இருப்பார் கடவுள் அப்படின்ற இதில் மாதிரி அப்படி பார்த்தோன்னா எல்லா இடத்துலையும் தான் இருக்கார்.
ஆகம ஆகம முறைப்படி அங்கே அர்ச்சனையே கிடையாது. அர்ச்சனைக்கு காசு வாங்கக்கூடாது. ஆகம முறைப்படி அங்கே உண்டியல் வைக்கக்கூடாது. இதெல்லாம் ஆகமத்தில் கிடையாது.